தில்லியில் காற்றின் தரத்தை பாதுகாக்கவும் காற்று மாசு பிரச்சினையை தடுக்கவும் மத்திய அரசு கொண்டு வந்துள்ள புதிய அவசர சட்டத்திற்கு குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் ஒப்புதல் அளித்துள்ளார். புதுதில்லியில் காற்று மாசு பிரச்சினை கடுமையாக அதிகரித்துள்ளது. அண்டை மாநிலங்களில் விவசாயிகள் பயிர் கழிவுகளை எரிப்பதாலும் தொழிற்சாலை மாசுக்களாலும் காற்றின் தரம் மோசமான நிலையை அடைவதாக கருதப்படுகிறது. இதனால் புதுதில்லியில் காற்றின் தரத்தை பாதுகாக்கவும் காற்று மாசு பிரச்சினையை தடுக்கவும் ஆணையம் ஒன்றை அமைக்க மத்திய அரசு அவசர சட்டம் ஒன்றை கொண்டு வந்துள்ளது. இதற்கு குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் ஒப்புதல் அளித்துள்ளார். காற்று தரம் மேலாண்மை ஆணையம் இரண்டாயிரத்து இருபது என்ற பெயரில் அரசு செயலாளர் அல்லது தலைமைச் செயலாளர் தலைமையில் இந்த ஆணையம் ஏற்படுத்தப்பட உள்ளது. மத்திய சுற்றுச்சூழல் அமைச்சக செயலாளர், வனம் மற்றும் பருவநிலை மாற்றத்துறை மற்றும் ஐந்து செயலர்கள் இந்த ஆணையக் குழுவில் இடம்பெறவுள்ளனர். இதனிடையே தில்லி மற்றும் அண்டை மாநிலங்களில் பயிர் கழிவுகள் எரிப்பதை தடை செய்ய வேண்டும் என்று கோரி தாக்கல் செய்யப்பட்டுள்ள வழக்கு உச்சநீதிமன்றத்தில் இன்று விசாரணைக்கு வருகிறது. சுற்றுச்சூழலுக்கு ஏற்ற பசுமை